ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருச்சு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ப்ரொமோ ஒன்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் என்னடா அது பார்வதிக்கு ஒரு ஆதரவும் இல்லாமல் கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டைமென்ஷன் ஆஃப் the game அப்படிங்கிறத உடச்சிட்டாங்க. அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுதான் அந்த பெர்செப்ஷன். அதாவது ஒருத்தவங்களுடைய ஒரு சப்போர்ட் இல்லைன்னா இந்த கேமில் எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி டிஸ்டர்ப் ஆகிறாங்க அப்படிங்கிறது இந்த ப்ரொமோ மூலமாக தெரியுது. எஃப்ஜே வழக்கம் போல் கனியுடைய செல்ல பிள்ளை, நாங்கள் ஆடுறது ஒரு குரூப்பிசம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக F J and team, Kani and team அவங்க ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது கேடுகட்டத்தனம் நிஜமாவே. இவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும் நம்ம கனி. பட் கனி வந்து அங்கே நல்லவங்களா வந்து இது பண்ணி இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடச்சி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கனி வந்து நேற்று நைட்டு அப்படி சொன்னாலும் நான் யோசிச்சு சொல்கிறேன்னு தான் சொல்லிட்டு போனாங்க. அதாவது ஒரு டிஸ்கஷன் போச்சு திவ்யாவுக்கும் நம்ம சாண்ட்ராவுக்கும் பார்வதிக்கும். என்ன டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நாளைக்கு எப்படியும் இங்கே ஒரு ஸ்டார் தான் கொடுக்குறாங்க, அப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு எதுக்கு நம்ம வந்து சமைக்கணும், சும்மா பொதுவாக வந்து ரவா கஞ்சி செஞ்சு வச்சுருவோம், அவங்க சாப்பிட்றாங்க சாப்பிடாம போகிறாங்க, அதை பற்றி நம்ம பிரச்சனை கிடையாது. யாராவது டாஸ்க்குன்னு வந்து ஏதாவது சம சமைக்க சொன்னாங்கன்னா நான் சமைக்க மாட்டேன் அப்படின்றத வந்து உறுதியாக இருக்காங்க. சரி ரவா கஞ்சி வேணால், வேறு ஏதாவது பெட்டராக சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கனி சொல்கிறதுக்கு, ஐயோ அதெல்லாம் முடியாதுக்கா, நீங்கள் தானே சொன்னீங்க ரவா கஞ்சி சமைக்கலான்ட்டு அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகேப்பா நான் பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அடுத்து கன்வின்ஸ் பண்ணாங்க போய் கனியை கன்வின்ஸ் வந்து கம் கனியாக வந்து ஆகலை. அதுக்கடுத்து என்ன பண்ணாங்கன்னா, சரி அவங்க ஆனாலும் நம்ம சமைக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. யார்? திவ்யாவும் சாண்ட்ராவும். கனி வந்து சமையக்கட்டில் வந்து வேறு ஏதாவது சமைச்சாங்கன்னா நம்ம சமைக்க விடக்கூடாது அப்படின்றது ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிளான்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ப்ரொமோவில் பார்வதி வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சமையல் பண்ணியாச்சு, சிக்கன் வந்து வந்திருக்கு போல தெரியுது டாஸ்கில். அந்த சிக்கனை வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க நம்ம கனியக்கா. பண்ணி கொடுத்துட்டு நடிப்பாங்கல்ல அந்த மாதிரி, நாங்கள் பண்ணிட்டோம் ஆனால் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்புறம் வந்து எப்படியோ ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுத்துட்றாங்க போல தெரியுது, சாப்பிட்ருக்காங்க. உடனே டென்ஷனான பார்வதி வந்து பார்த்தீங்களா இவங்க அன்பு அன்னை அப்படிங்கிறத காட்டிட்டாங்க. சமைக்கிற மாதிரி சமைப்பாங்களாம் அவங்க, சமைச்சிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே வந்து உட்காந்துட்டு இருப்பாங்களாம். ஆ ஆ உட்காந்துட்டு இருப்பாங்களாம். அப்புறம் திடீர்னு வந்துட்டு சரி நான் டாஸ்க்கு அதனால தான் சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா போயிருமா. இது என்னங்க இது கேவலமாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுவும் நமக்கும் வந்து அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா கனி வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பிசம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்களுடைய பெத்த பிள்ளைகளான, அதாவது பெக்காத பிள்ளைகளான எஃப்ஜேவும் சபரியும் சாப்பிடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு எண்ணம். ஸோ அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி சமைச்சிட்டாங்க. சமைச்சிட்டு அப்புறம் நான் கொடுக்க மாட்டேன் டாஸ்க், நான் சமைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்புறம் அதை கொடுத்து எல்லாம் சாப்பிட்டு திவ்யாவும் சாண்ட்ராவும் பார்வதியும் செம்ம காண்டில் இருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, இவங்க பண்ணதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? கனி பண்ணதுக்கான ரீசன், சாண்ட்ராம் வந்து சும்மா கிடையாது, நியாயமாக வந்து கொடுக்காம அவங்களுடைய புருஷன் வந்து மாப் மாயாவேஸில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா பாயிண்ட்டையும் போய் அங்கே போய் கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க அப்படி கொடுக்கும் பொழுது இவங்க எப்படி இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கனி வந்து அவங்க குரூப்புக்காக ஆடுறாங்க. பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா வந்து பிரச்சனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை கேப்டன் ஆகணும் அப்படின்றது தான் அவங்களோட எண்ணம். ஸோ அதனால் அதுக்கு புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு குரூப்பிசம் தான், அது ஒரு குரூப்பிசம். ஸோ குரூப்பிசத்தை உடைக்க வரேன், குரூப்பிசத்தை பிதுக்க வரேன், குரூப்பிசத்தை கெடுக்க வரேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் this is utter ஒரு crap plan by Parvathi and team. ஏன்னா நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒழுங்காக நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் ஒழுங்காக இல்லை, நீங்கள் ஏமாற்று நினச்சிருக்கீங்க, அதனால் உங்களை வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய மனநிலையாக இதில் வந்து தோணுது. ஸோ நம்ம இப்போது ப்ரமோ ரியாக்ஷன் பார்த்துட்டு நம்ம கடையை சாத்திடுவோம். ஓகே, ஸோ விஜய் டெலிவிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோ வந்து வந்துருச்சா? இன்னும் வரவில்லை. ஏன் வரல? ஒரே நிமிஷம் இருங்க கைஸ். ஸோ இது வந்து ரொம்ப மோசமான ஒரு பிளான். நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் அப்படி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி முதல் இருந்தே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகே, ஸோ ட்விட்டரில் இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா இன்ஸ்டாவில் வந்துருந்துச்சு நான் பார்த்தேன். ஸோ ட்விட்டரில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு நம்ம கடையை மூடுவோம். அதுக்கு முன்னாடி நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நடந்துச்சு பார்த்தீங்களா? கமருதீனுடைய சண்டை வித் கெமி. கெமி வந்து நாமினேஷன்ஸில் இருக்கார்ல, அதனால் என்ன பண்ணுறா அப்படின்னா, சரி வா உன் சண்டை போடுவோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சண்டை வந்து இறங்கி போடுறாங்க. என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அவள் வந்து இதில் இருக்கார்ல டாஸ்கில் நாமினேஷனில், அதனால் என்ன பண்ணுறா, என்ன சொல்கிறீங்க நாமினேஷன் சண்டை போடுவாங்களா அப்படின்றாங்க. ஆமாங்க, ரம்யாவும் சண்டை போடுறதுக்கு காரணம் என்ன திடீர்னு நாமினேஷன்ஸில் தான் இருக்கிறனால தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறதுக்கு நமக்கு வந்து ஷாக்காக இருந்து அந்த சண்டையை பற்றி நம்ம பேசுவோம். டாஸ்கில் கேட்டால் பண்ணி கொடுக்கணும், அதான் கேம்னு சொல்லிட்டு கனி வந்து கடைசி நேரத்தில் வந்து அப்படி ஒரு திருப்பி திருப்பிடுறாங்க பார்த்தீங்களா?
மாதிரி சமைச்சு கொடுக்க வேண்டான்ற மாதிரி சொல்லி
சமைக்கிற மாதிரி சமைச்சு பார்வதி கொடுக்க வேண்டாங்கிற மாதிரி சொல்லி
தான் ரொம்ப நியாயமான சமையல்
ஆ தான் ரொம்ப நியாயம் அப்படின்ற மாதிரி வந்து இவங்க காட்டிக்கிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்கிறாங்க. கரெக்டு தானே?
அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. கேவலமான கேம் என்னோட கேம். ஓகே.
என்னால முடியாது. நான் கிச்சன் டீம்ல இனிமே ஒர்க் பண்ணல.
கேவலமான கேம் இந்த கேம், என்னால் முடியாது இப்படி ஆடுறதுக்கு, அதனால் நான் கிச்சன் டீமில் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. கனி வெளியேறிட்டாங்க. ஐயய்யா என்னம்மா நீ தப்பாக இருக்கேம்மா அப்படின்ற மாதிரி இருக்குது. உடனே எல்லாரும் வந்து அப்படி அடித்து என்ஜாய் பண்ணிக்கிறாங்க. ஓ திவாகர் போயிட்டார்ல, அதனால் உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு யாரையா தேடிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க, அடங்கொய்யால நீ யாரா கோமாளி அப்படின்ற மாதிரி இவன் பாருங்க செல்ல பிள்ளை கனிக்காக அப்படியே வந்து பேசுகிறான். உடனே பாரதி அடிச்சா பாருங்க, காலில் விழுந்து பண்ண வேண்டியிருக்கான் எல்லாரும் காலில். ஏன்னா திவாகர் இல்லை இல்லை யாராவது சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து காலில் விழுந்தாங்களா எல்லாரும் கூடயும். போடா வெண்ண
அப்பா, I miss that வெடல பையன் எஃப்ஜே வந்துட்டாருப்பா.
அப்பாடா வெடலை பையன் எஃப்ஜே நான் மிஸ் பண்ணியிருந்தேன் வந்துட்டான்ப்பா. ஆ இந்த மாதிரி ஒரு பையன் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கேப்டன்சி டாஸ்கில் வந்து அப்படியே அமைதியாயிட்டான் ஜெயிச்ச உடனே. அந்த வெடலை பையன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி பார்வதி பேச மிஸ் you anti அப்படின்றான். இவன் திருந்த மாட்டான் மாமா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இவங்க ஆடுறது குரூப்பிசம் தான், கனி ஆடுறது குரூப்பிசம் தான். இப்படி கேமை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இண்டிவிஜுவலாக யாரும் ஆட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம அவசியம் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.